அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹஸ்பண்ட்ஸ் வந்து வெள்ளையாக இருப்பாங்க, ஆனால் ஒய்ஃப் வந்து கருப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில வீட்டில் ஒய்ஃப் வெள்ளை வெள்ளையேன்னு இருப்பாங்க, ஆனால் ஹஸ்பண்ட் வந்து கருப்பாக இருப்பாங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஏழாம் வீடு தான். உங்களோட ஏழாம் வீட்டில் யார் இருக்காங்க, இல்லை யாரோட வீடு ஏழாம் வீடு வருது, அதை பொறுத்து தான் உங்களுடைய கலஸ்திரத்தோட நிறமும் குணம் எல்லாம் தீர்மானிக்கப்படுது. அதாவது நீங்கள் பிறக்கும் போதே உங்களுக்கு வரக்கூடிய மனைவிகள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத முன்னாடியே கணிச்சிடுறாங்க. அதே மாதிரி பெண்களுக்குமே உங்களுக்கு வரக்கூடிய கணவன்மார்கள் எந்த குணத்தில் இருப்பார்கள் அப்படிங்கிற விஷயத்தையுமே முன்னாடியே நிர்ணயித்த விஷயந்தான். இது நீங்கள் ஒரு நல்ல ஜோசியர்கிட்ட போய் அனலைஸ் பண்ணீங்கன்னா சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏழாம் வீடை பொறுத்து தான் உங்களோட எல்லாமே இருக்குது. அதாவது நல்ல ஹஸ்பண்ட், நல்லா பார்த்துக்கூடிய ஹஸ்பண்டா, இல்லை அழகான ஒய்ஃபா, இல்லை அழகான ஹஸ்பண்டா, இல்லை அனுசரித்து போகக்கூடிய ஒருத்தவங்களா அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேரும் கோபக்காரங்களாக இருக்க பட்சத்தில் அங்கே வந்து ஒற்றுமை என்பது மிஸ் ஆகும். அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா ஜோசியர்கிட்ட கொண்டு போய் பொருத்தம் பார்க்க சொல்கிறதே வந்து இந்த பொருத்தம் பார்க்கும் பொழுது இந்த பொண்ணு அந்த பையன் கூட வாழுமா, இல்லை அந்த பையன் இந்த பொண்ணு கூட வாழ்வானா, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் பொருத்தம் பார்க்குறது. அதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து கடவுள் சபாக்தமாக வந்து அவங்க லவ் பண்ணுவாங்க, பட் வந்து அதுவுமே அவங்களுக்கும் மேட்சபிளாக அமைஞ்சிரும். ஸோ எல்லாமே கட்டம் தான், எல்லாமே கோடு தான்.